In your life, show your style. Glow up with my lifestyle. Live your dream, tension free. Fly high with my lifestyle. Cheat life, G your life.
வணக்கங்க. என் பேர் Sabariswari, கிணத்துக்கடவுலேருந்து வரேன்.
बिंदास हो lifestyle.
இந்த ஐயாவுக்கு வந்து வீசிங் கம்ப்ளைண்ட்டுக்காக நம்ம வந்து பொருள் கொடுத்துருந்தோம்.
सपनों को जीना है, come and join my lifestyle.
அதோட பெனிஃபிட் பத்தி நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். நீங்க என்னென்ன சாப்பிட்டீங்க, சாப்பிட்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன நிலைமை இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்கு அப்படின்னு மட்டும்.
இது சாப்பிட்டு வர நல்லா இருக்குங்க, பரவாயில்லைங்க.
முதல்ல எந்த மாதிரி படுத்த படுக்கை?
முதல்ல ஹாஸ்பிட்டல் போயிட்டு இருந்தது அப்படியே இருந்தது.
ம்.
நீங்கள் போய்ட்டு சாப்பிட்டு வர பரவாயில்ல.
என்னென்ன பொருள் சாப்பிட்டீங்க? கவாச் ப்ரெஸ் ஃபர்ஸ்ட் மாசம் எது சாப்பிட்டீங்க?
ஃபஸ்ட்டு நீங்கள் கொடுத்தது
கவாச் ப்ரெஸ்ஸும் ஆயுஷ். ஃபர்ஸ்ட் மாசம் வந்துட்டு பாத்தீங்கன்னா ஐயா டெய்லி டிடாக்ஸும் கவாச் ப்ரெஸ்ஸுங்க இது ரெண்டும் தான் சாப்பிட்டாங்க. சாப்பிட்டதுக்கு அப்புறம் ரெண்டாவது மாசம் டெய்லி டிடாக்ஸ் விட்டுட்டு இது ரெண்டு கவாச் ப்ரெஸ்ஸும் ஆயுஷ் வாஷும் சாப்பிட்ருக்காங்க. தொடர்ந்து இது அஞ்சாவது மாசம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. படிப்படியா முன்னேற்றங்கள் நிறைய இருக்கு. இப்ப வேலைக்கெல்லாம் போயிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அதை பத்தி கேட்டுக்கலாம்.
ஆ
வணக்கம்.
ஃபஸ்ட்டில் கொஞ்சம் சிரமமாக இருந்தது மூச்சு விடுறதுக்கெல்லாம்.
சரிங்க.
கொஞ்சம் பரவாயில்லைங்க. சாப்பிட்டது அப்புறம் வேலைக்கெல்லாம் போகிறோம்.
இதுக்கு முன்னாடி ஏதாவது ஹாஸ்பிட்டல் பார்த்துருக்கீங்களாங்க?
நான் பெரிய ஹாஸ்பிட்டலெல்லாம் போகிறோம்.
ஆ, அங்கே என்ன சொல்லியிருக்காங்க ஹாஸ்பிட்டல்?
மாத்திரை கொடுத்தாங்க.
சரிங்க.
கொடுத்தாலும் மெதுவாக தான் நல்லா பண்ணாங்க.
ம்.
நீங்கள் சாப்பிட்டு ஓரளவுக்கு பரவாயில்ல சீக்கிரம்.
இப்போ அஞ்சு மாசமா சாப்பிட்ருக்கீங்க.
ம்
சரிங்க.
முதல் மாசம் வரும்போது படுத்த படுக்கையில் இருந்தாங்க.
ம்
நம்ம பார்த்து இதை கொடுத்தோம். ஒரு ரெண்டு மாசம் சாப்பிடும்போதே அவங்க ஆக்டிவா வேலை செய்யறதுக்கு ஆரம்பிச்சுட்டாங்க. இப்ப அந்த ரெண்டு மாசமா அவங்க காட்டுலயும் வேலைக்கு போயிட்டு இருக்காங்க.
பொருளுக்கு வந்து கம்பெனிக்கு ரொம்ப நன்றி, பரவாயில்லைங்க.
அறிமுகப்படுத்தி.
சரி, நன்றிங்க ஐயா.
ஆ சரி. அது.
In your life, show your style. Glow up with my lifestyle. Live your dream, tension free. Fly high with my lifestyle. Cheat life, G your life.